ஏதோ இருந்தா சாப்பிடுங்க, இல்லைன்னா யாருக்கிட்டனா வாயா சாப்பிடுவேன்னு சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் உக்காந்து எனக்கா 70 வயசு.
எத்தனை வயசு ஆகுது பாட்டிக்கு? 70 வயசாயிடுச்சு. ரெஸ்ட் எடுக்கணும்.
ரெஸ்ட் எடுக்கணும். யார் ரெஸ்ட்டு கொடுத்தா? நம்ம நைனா நீ கூட ஆயா அப்படி போய் ஹோட்டலில் சாப்பிட்டு போன்னு சொல்கிற, நான் சாப்பிட்றேன், எனக்கு எடுத்து போக சொல்லுது.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஒரு டீ
யார் தருவாங்க?
ஒரு நாலு குழம்பு ஊற்றணும்.
இல்லை, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துப்பாங்க, கவலைப்படாதீங்க.
அவங்க இருந்தாங்க. சின்ன 30-40 வருஷத்துக்கு போட்டுக்கின்னு இருந்தேன்.
ஆ.
அந்த போலீஸ் புஸ்தகத்தில் அங்கே தான் போட்டுன்னு இருப்பேன்.
ஆமாம்மா. ஆ.
தாத்தாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
ஆ.
அப்புறம் பசங்க என்ன பண்ணாங்க, நீ என்ன காலமெல்லாம் தாத்தாவை ரோட்லேயே வச்சுன்னு தண்ணிக்கிற,
எல்லாமே தேடி வரும், உண்மை வழி நீ நடந்தே.
ஆ.
அதெல்லாம் எடுத்துக்கின்னு அக்கா வீட்டுக்கு போயிடு அப்படின்னு பொண்ணு வீட்டுக்கு போனான்.
ஆ. ஆ.
2 வருஷம் இருந்தான் தாத்தா வச்சுக்கினாங்க.
ஆ.
2 வருஷம் வச்சுக்கின்னு இருந்தா அந்த ஒரு பொண்ணு வேலைக்கு போயிட்டு சாப்பாட்டு செலவு பார்த்துக்கணும், வீட்டு பார்த்துக்கணும். சொந்த வீடு தான் வாங்கினான்.
ஒரே பொண்ணு தானா? பசங்க யாரும் இல்லையா?
பையங்கிறான்.
இப்போ அதனால நீங்கள் இது விற்று தான்.
ஏதோ இத்த வித்தா.
தனியாக இருக்கீங்களா, பொண்ணோடு இருக்கீங்களா?
எந்த பொண்ணும் தாங்காது நேனா, யாரும் என்னை பார்க்க மாட்டாங்க.
ஆ. நீங்கள் தான்.
என் கையெடுத்து நான்
இங்கே இங்கே சொந்த வீடு தானா?
பனிமா நகரில் வாங்கி வச்சுக்கிறா பொண்ணு.
நீங்கள் இருக்கிறது?
நான் எங்கே இங்கே இருப்பேன், எங்கே வேணாலும் மனுஷன் நல்லா பார்த்துக்குவாங்க.
ஆ, நீங்கள் இப்போ எங்கே உங்களுக்கு இங்கே இல்லை வீடு, இங்கே யாராவது தெரிஞ்சவங்க கூட இருக்கீங்க.
தெரிஞ்சவங்க கூட அப்படி இருந்துக்கின்னு ஏதோ இருந்தால் சாப்பிடுவேன், இல்லைன்னா யாருக்கிட்டனா வாயா சாப்பிடுவேன்னு சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் உக்காந்து சாப்பிடுவேன்.
ஆ. ஆ. எத்தனை வயசு ஆகுது பாட்டிக்கு?
எனக்கா 70 வயசு.
70 வயசாயிடுச்சு. ரெஸ்ட் எடுக்கணும்.
ரெஸ்ட் எடுக்கணும். யார் ரெஸ்ட்டு கொடுத்தா? நம்ம நைனா நீ கூட ஆயா அப்படி போய் ஹோட்டலில் சாப்பிட்டு போன்னு சொல்கிற, நான் சாப்பிட்றேன், எனக்கு எடுத்து போக சொல்லுது.
ஆ. கரெக்டு தான், கரெக்டு தான்.
ஒரு டீ யார் தருவாங்க?
யார் தருவாங்க?
ஒரு நாலு குழம்பு ஊற்றுனா டீ கிடைக்குது. நான் டீ இல்லாத இருக்க மாட்டேன்.
ம். ம்.
காலையில் எழுந்தா டீ குடிப்பேன்.
ம்.
சுகுடு உடம்பு போனா போகலாம்.
ஆ.
அவர் கூட போய் சேர்ந்தா போகுது.
தாத்தா இருக்காரு இன்னும்?
தாத்தா போயிட்டு, தாத்தா போய் 3 மாதம் ஆகுது.
3 மாசம் ஆகுதா?
இந்த 3 மாசத்துக்கு அந்த பிள்ளைகிட்ட போக மாட்டேன்.
ம். ஏன் அப்படியே பசங்க வயசாச்சுன்னா பசங்களோட இருக்கிறது தானே.
வேணாம் வேணாம் வேணாம், நம்மள டார்ச்சர் பண்ணுறாங்க.
ஆ.
நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு நம்ம யாருன்னா எனக்கு ஒரு என் நிலைமைக்கு குடும்ப வேலையில் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க.
ஆ.
நம்ம உக்காந்து முட்டு போகிறதுக்கு இடம் வாங்கணும், மாவு ஊற்றணும், ஏதாவது செய்யணும்.
ம்.
என்ன பண்ணுவோம்?
எல்லாம் மாறும், பார்த்துக்கலாம்.
என்ன பண்ணுவோம்?
ம்.
10 ரூபாய் யாரும் கொடுக்க மாட்டாங்க. என் கையெழுத்து தான் நான் கணக்கு.
இல்லை, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க, பார்த்துப்பாங்க, கவலைப்படாதீங்க.
நல்லவங்க தான் வராங்க, எல்லாம் பார்த்துக்கணும்னா சாப்பிடலண்ணா. ஐயோ, 500 ரூபாய் கொடுங்க, ஊதி நான் முறுக்கு சாப்பிடணும்னா ஒரு 500 ரூபாய் தருவாங்க. ஐயோ
இது இந்த ஒரு முறுக்குக்கு தான்.
ஐயோ
அது வந்து நாளைக்கு வியாபாரம் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க.
ஐயா, சாப்பிடு ஒன்று எடுத்துன்னு ஐயா.
போதும் போதும், வேணும்னா நானே வந்து வாங்கிக்க போதும்.
ம்.
ஆப்போசிட் அந்த அந்த கடை தான் எந்து.
இந்த துணி கடையா?
துணி கடை. ஆமாம் ஆமாம்.
நான் எடுத்துக்கிறேன். வீட்டுக்கு எடுத்துன்னு பையா.
அது பசங்கெல்லாம் போயிருக்காங்க, இங்கே தான் வருவாங்க. வந்தாங்கன்னா வேணும்னா கேட்டாங்கன்னா வாங்கி தரேன்.
ஏன்னா உனக்கு இப்போ நான் சாமான் சுற்றி அதிர்சம் சுற்றி எடுத்துன்னு வரேன்.
வேணாம், நீங்கள் வியாபாரம் பண்ண வச்சுக்கோங்க அது.